ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Honorable Member Sri K. Gopinath ji.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, முதல்ல இந்த வாய்ப்பு கொடுத்தவங்க உங்களுக்கு நன்றி. கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரமா கை தூக்கி கை தூக்கி கடைசியில கொடுத்துட்டீங்க. முதல்ல நன்றிங்க. மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, என்னோட தொகுதியானது கிருஷ்ணகிரி பாராளுமன்றம். இந்தியாவிலேயே ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் கான்ஸ்டியூஷன் என்னோட கான்ஸ்டியூஷன். ஒரு பக்கம் கர்நாடகா, ஒரு பக்கம் ஆந்திரா, நாங்க தமிழ்நாடு. ஆனா கிட்டத்தட்ட என்னோட தொகுதியில மட்டும் இரண்டாயிரம் தொழிற்சாலைகள் மேல உட்பட்டு தொழிற்சாலை இருக்கிறது. கிட்டத்தட்ட வருஷத்துக்கு ஒரு வாட்டி five hundred to six hundred crores flowers export ஆகுது அந்த மாதிரி தொகுதி. ஆனால் அவல நிலை என்றால் ஓசூர் டு ஜோலார்பேட், பெங்களூர் ஜோலார்பேட் வயா கிருஷ்ணகிரி என்பது காலங்காலமாக இந்த அவையிலே நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இதுவரை அதோட பணிகள் எந்த அளவுக்கு சொன்னாலும் யாரும் கரெக்டாக பதில் சொல்லவில்லை. மாண்புமிகு மந்திரி அவர்களுக்கும் நேரலை தன்று பத்திரிகை கொடுத்தோம். நிச்சயமாக வரும் பட்ஜெட்டிலாவது ஓசூர் டு கிருஷ்ணகிரி டு சூல ஐ மீன் ஜோலார்பேட்டுக்கு இந்த ரயில் பாதம் அமைத்து கொடுக்கும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடுகிறேன்.
Thank you. Thank you.
நன்றி, வணக்கம்.